Hi hello friends, welcome back to Gilbert Times. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பர் ஒருவர் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு வீடியோ, நம்ம தஞ்சை பெரிய கோயிலை பற்றி ஏதாவது பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கோயிலை பேசுகிற அளவுக்கு எனக்கு விஷயம் தெரியுமா அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் இந்த கோயிலை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், அதாவது இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு பத்து விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தஞ்சை பெரிய கோயில் தஞ்சாவூரில் இருக்கிற ஒரு சிவன் கோயிலுங்க. இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய கோயில்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிபி பதினோராம் நூற்றாண்டின் முதலாம் ராஜராஜ சோழன் கட்டி முடித்த கோயில் இது. ரொம்பவும் அற்புதமான கட்டிடக்கலை அம்சம் கொண்ட கோயில்களில் இதுவும் ஒரு கோயில். இந்த கோயிலை பற்றி ஒரு சில சிறப்பு அம்சங்கள், அதாவது நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலோட கோபுரம் இருக்கு பார்த்தீங்களா, அதோட ஹைட் எவ்வளோ தெரியுங்களா? இரநூத்தி பதினாறு அடி உயரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் ஆச்சரியமான ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்லணும். அண்ட் நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் கட்டும்பொழுது கல்லே கிடைக்கலையாங்க. அந்த பீரியட்ல ரெண்டு இல்லை மூணு தளம் தான் வச்சு கோயில் கட்டுவாங்களாம். அந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் இந்த கோயிலை கட்டி முடிச்சிருக்காரு. எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு பாருங்க. நம்பர் த்ரீ, இவ்வளவு பிரம்மாண்டமான கோயில் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டா ஏழே வருஷத்துல கட்டி முடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில இதை செய்ய முடியுமா அப்படிங்கிறது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்பர் ஃபோர், இந்த கோயில் கருவறையில இருக்கிற சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே ரொம்ப பெரிய சிவலிங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறு அடி உயரம், ஐம்பத்தி நாலு அடி சுற்றளவு கொண்ட ஆவுடையார், இருபத்தி மூன்று அடி உயரம் கொண்ட லிங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கருங்கல்லாலேயே வந்து செதுக்கி இருக்கிறாங்க. நம்பர் ஃபைவ், இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான நந்தி சிலை ஒன்று இருக்குங்க. அதோட உயரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு அடி உயரம் அண்டு பதினாறு அடி அகலம், ரொம்ப பெருசுங்க. நம்பர் சிக்ஸ், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இதே மாரி இன்னும் ஒரு சில கோயில்கள் இருக்குங்க. கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோயில், தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில், திருபுவனம் கம்பஹரேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு கோயிலுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தஞ்சை பெரிய கோயிலுக்கு ஈக்குவலான ஒரு கோயில் அப்படின்னு சொல்லலாம். நம்பர் செவன், ஆயிரத்தி பத்தாவது வருஷம் இந்த கோயில் கட்டி முடிச்சாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பத்துல பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு ஆயிரம் வருஷம் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விழா வந்து கொண்டாடப்பட்டது. ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஆயிரம் வருஷத்துக்கு இந்த கோயிலுக்கு வந்து பிறந்த நாள் கொண்டாடி இருக்காங்கன்னா எவ்வளவு பழமை வாய்ந்த ஒரு கோயில்னு பார்த்துக்கோங்க. நம்பர் எயிட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ஒன்னாம் தேதி ஆயிரம் ரூபாய் நோட்டு ஒன்று வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, கரன்சி நோட்டு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சை பெரிய கோயிலோட படம் பிரிண்ட் பண்ணி அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு மத்திய அரசு கொடுத்த ஒரு பெருமை அப்படின்னு சொல்லலாம். அந்த டைம்ல இருந்த நம்ம கவர்னர் சார் பெனகல் ராம்ராவ் பார்த்தீங்கன்னா இந்த நோட்டுக்கு வந்து சைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காரு. நம்பர் நைன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பார்த்தீங்கன்னா மாமன்னன் ராஜராஜ சோழனோட போட்டோவை ரெண்டு ரூபா ஸ்டாம்ப் பேப்பரில் வந்து பிரிண்ட் பண்ணி அதை பப்ளிஷ் பண்ணாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை கட்டினதுக்காக தான் இந்த ராஜராஜ சோழனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பெருமை. நம்பர் டென், இந்த கோயில் கோபுரத்தோட நிழல் பார்த்தீங்கன்னா தரையில விழவே விழாது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குங்க. ஆனா இந்த கோயில் கோபுரம் பார்த்தீங்கன்னா தரையில நிழல் படுற மாதிரி தான் கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் இல்லை. ஸோ இதாங்க guys, இந்த தஞ்சை பெரிய கோயிலை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பத்து விஷயங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, have a good day.